Welcome back to my channel. Friends, இந்த பொட்டு பாருங்கள். இது மேலே இருக்கிற கவர் இல்லாததால் டஸ்ட்டு ரொம்ப ஃபார்மாக இருந்துச்சு. இதை யூஸே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்களும் இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சொட்டு கோகோனட் ஆயில் எடுத்துக்கலாம். விரலால் தொட்டு அந்த பொட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பொட்டு மட்டும் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் டேப் பண்ணி விடுங்க போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இதையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஆயில் அப்ளை பண்ணி விடுங்க. ஒரு துணியால் தொடச்சி விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிஃபோர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங்.